ரஷ்யாவோட ரெண்டு வித்தியாசமான முகங்களை பத்தியும் அந்த பெரிய நாட்டுல மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம். உலக மேப்ல ரஷ்யாவை பாத்தீங்கன்னா அடேங்கப்பா, எவ்ளோ பெருசுன்னு தோணும் இல்லையா? பனி, காடு, ஆறுன்னு ஒரே இயற்கை வளம் தான். ஆனா இவ்ளோ பெரிய நாட்டுல மக்கள் எங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, ரஷ்யால மக்கள் பரவி இருக்கிற விதம் ரொம்பவே ஏற்றத்தாழ்வா இருக்குங்க. யோசிச்சு பாருங்க, நாட்டுல எண்பது சதவீத மக்கள் மேற்கு இருக்கிற சின்ன, அதாவது வெறும் இருபது சதவீத நிலத்துல தான் நெருக்கமா வாழ்றாங்க. ஆனா அந்த பரந்து விரிஞ்ச கிழக்கு பக்கம் இருக்கே, எண்பது சதவீத நிலம், அங்க வெறும் இருபது சதவீத ஜனங்க தான் இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் சரித்திரமும் அங்க இருக்கிற பயங்கர குளிரும் தான். ரெண்டாவதா மேற்கு ரஷ்யா, அதாவது மாஸ்கோ, சென்ட் பீட்டர்ஸ்பர்க் மாதிரி நகரங்கள் செம மாடர்ன்ங்க. பளபளன்னு லைட்டோட ஒரே பரபரப்பா இருக்கும். இதுதான் இன்னைக்கு உலகத்துக்கு ரஷ்யா காட்டுற முகம். பொருளாதாரம், கலாச்சாரம் எல்லாத்துக்கும் ஒரு ஹார்ட் மாதிரி. பனி கொட்டினாலும் இங்க வாழ்க்கை வேகம் குறையவே குறையாது பாருங்க. மெட்ரோல போற அவசரத்தை பார்க்கணுமே. கடைசியா உரால் மலைக்கு கிழக்கால இருக்கிற சைபீரியா. அடடா, முடிவே இல்லாத பனிக்காடு, உறைஞ்சு போன நதிங்க, அப்புறம் ஒரு ஆழமான அமைதி. இங்க மைனஸ் ஃபார்ட்டி டிகிரியில வாழ்றது சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே கஷ்டங்க. ஆனா இந்த இடம்தான் ரஷ்யாவோட பவர் ஹவுஸ். எண்ணெய், கேஸ், தங்கன்னு இயற்கை வளம் இங்க தான் கொட்டி கிடக்கு. ரஷ்யாவோட பலமே இதுதான். இங்க இருக்கிற மக்கள் அந்த பனி பிரதேசத்துல ஒரு தீப்பொறி மாதிரி எல்லா சவாலையும் தாங்கி நின்னு வாழ்றாங்க. அப்ப பாருங்க, ஒரே நாடுதான், ஆனா நவீனமான மேற்கும் அமைதியா இருந்தாலும் வளம் கொழிக்கிற கிழக்குன்னு ரஷ்யாக்குள்ள ரெண்டு வேற வேற உலகம் இயங்கிட்டு இருக்கு.